ஹலோ மக்களே, welcome back to my channel. So T T F task வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. ஸோ நேற்றே உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் டாஸ்கில் வந்து சுபிக்ஷா வந்துட்டு வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம என்னதான் அரோராவை வந்து பிடிக்கலினாலும் ஸோ அரோரா வந்துட்டு நல்லா கேம் ப்ளே பண்ணாங்க. ஸோ நல்லா டாஸ்க் விளையாண்டாங்க. So she's in second place. So கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆறு மணி நேரம் வந்துட்டு நின்றுருக்காங்க. ஸோ அதுக்காகவே நம்ம பாராட்டணும் மக்களே. ஸோ சிங்க பெண்கள் தான் உண்மையாலுமே. ஸோ நம்ம சேனல் சார்பாக வந்துட்டு அரோராவுக்கும் மற்றும் சுபிக்ஷாவுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ செகண்ட் டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க மக்களே. இன்னைக்கு வந்துட்டு செகண்ட் டாஸ்க் நீங்கள் ஏற்கனவே நிறையா ப்ரொமோஸில் பார்த்துருப்பீங்க. அதாவது மூணு நாலு ப்ரொமோஸ் ஹாட் ஸ்டார்லேயும் விட்டுருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட விஜய் டெலிவிஷன் பேஜ்லேயும் விட்டுருக்காங்க. ஸோ அதில் போய் பார்த்தாலும் தெரியும். ப்ளஸ் லைவ்ல நான் நல்லாவே பார்த்தேன். லைவ்ல என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்கிறேங்க மக்களே. ஸோ நம்ம கமுருதின், அதாவது நான் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அந்த லைவ்ல எல்லாம் பார்க்கறதுனால ஸோ உள்ளே வந்துட்டு எனக்கு மைண்டுக்குள்ளார வந்துட்டு போயிருந்தாங்க மக்களே. ஸோ நான் என்ன நினச்சிக்கிறேன்னா, அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நான் பிக் பாஸ் கூட இருக்கிற மாதிரி நினச்சிட்டு நான் கொஞ்சம் ஆதங்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ போடுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க மக்களே, என்னால் காமாக இருக்க முடியல. இந்த கமருதின் மாதிரி ஆளுங்களை எல்லாம் பார்த்துட்டு எப்படி காமாக இருக்க முடியும் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். நான் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு நீ வந்துட்டு பஜாரின்னு சொ பஜாரின்னு மற்றவங்கள சொல்கிற, நீயே பஜாரி மாதிரி வந்துட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பஜாரி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா நான் வந்து அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ இப்போ இது வந்து கேமுன்னு சொல்கிறாங்க. பட் இது என்ன மாதிரி கேம் அப்படின்னா கேரக்டரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற கேம் ஆக்சுவலி. ஸோ இவங்க வந்துட்டு இப்படி வந்து விளையாடுறாங்க, இந்த மாதிரி கேம் விளையாடுறாங்க, இவங்களோட பர்சனல் கேரக்டர் ப்ளஸ் டாஸ்கில் இவங்க எப்படி வந்துட்டு கேரக்டரோட விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான் பிக் பாஸ். அப்போது இது வந்து நம்மளோட ரிலேட்டட், நம்மளுக்கு ரிலேட்டடாக இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது மைண்டுக்குள்ளார போய் உட்காந்துக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்ன அறியாமையே நான் கொஞ்சம் ஆதங்கத்தில் அப்படியே அப்படியே கொஞ்சம் நான் பேசிடுறேன். ஸோ இப்போ நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி மக்களே ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு ரீச் ஆனாதான் சரி இவங்களும் வந்துட்டு ஒரு நியாயத்தை எடுத்து வைக்கிறாங்க. Because நான் வந்துட்டு பணம் வாங்குறது கிடையாது, நான் வந்துட்டு பிஆர் கிடையாது, நான் ஒரு சாதாரண காமனர். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த ரிவ்யூ வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்வையே தப்பு பண்ணாலும் நம்ம கேட்குறோம், கரெக்டுங்களா? ஸோ பாருக்கு ஏன் நான் வந்துட்டு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன்னா, அந்த பொண்ணு கான் த்ரூ பண்ணது அவ்வளோ இருக்கு, ஓகேங்களா? என்னடா இந்த பொண்ணு வந்துட்டு பாருக்கே சப்போர்ட் பண்ணுது, பாருவோட பிஆர்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாது. காமனான கருத்தை எடுத்து வைக்கும் போது அது கரெக்டாக வந்துட்டு விழுகணும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்க மக்களே. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த டாஸ்க் வந்து சூப்பரான டாஸ்க்கு. ஸோ எல்லாருமே விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேயுமே பார்வதி தான் லீடிங்கில் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டில். எப்படி அப்படின்னா கோல்டன் பால் வந்து அவங்ககிட்ட தான் கிடைச்சிருந்தது. ஸோ அந்த கோல்டன் பால் வச்சு கமுருதன் கிட்ட வந்துட்டு இருக்கிற பாலை வந்துட்டு கலெக்ட் பண்ணாங்க. சும்மா விடுவாரா அவரு? இல்லை நான் கேட்குறேன். அதே மாதிரி விக்ரம் கிட்டயும் ஒரு கோல்டன் பால் இருந்தது. அதை என்ன பண்ணாரு அப்படின்னா கமுருதன்ட்டு இருந்து வாங்கினாரு. ஓகேங்களா? ஸோ அதனால காண்டாயிட்டார் அப்பவே. ஸோ செகண்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்ல என்ன ஆச்சு அப்படின்னா இதே கமுருதன்ட்ட வந்துட்டு அந்த கோல்டன் பால் கிடைச்சது. ஸோ ஆஸ் அ காம்படிட்டரா வந்துட்டு பாரு வந்துட்டு போய் கமுருதன்ட்ட அந்த கோல்டன் பால் வந்துட்டு வாங்க பார்க்க அவன் பேக்கெட்டுக்குள்ளார போட்டாச்சு. ஸோ அவர் பேக்கெட்டுக்குள்ளார போட்டோன்னே அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா இவன் பேக்கெட்டுக்குள்ளார போட்டு அப்படி இதெல்லாம் வந்துட்டு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க வாங்கி அவங்க பாருக்கிட்ட வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளார வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது பொறுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் அந்த ரவுண்ட்ல இருந்துட்டு சாண்ட்ரா வந்து சாண்ட்ராவோட பாலை வந்துட்டு வாங்கினாங்க. ஓகேங்களா? யார்கிட்ட அதிகமாக இருக்குதோ அவங்ககிட்ட தான் பால் வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. இதுதான், இது ஒரு கேம். இதை வந்து இந்த கமருதீன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பர்சனலாக எடுத்துக்கிட்டார். இதுதான் நடந்தது. தேர்டு தேர்ட் டாஸ்க்கு அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி தான் பாலை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு ரெண்டு பேருமே டிஸ்குவாலிஃபை ஆகி அந்த கேமை விட்டு வெளியே போறாங்க. அப்போ இவன் கம்மன் இருக்க வேண்டியதான். ஸோ இந்த கமருதீன் என்ன பண்ணாரு அப்படின்னா இவர் தான் பார்வதியை ஃபர்ஸ்ட் வம்பிழுத்தாரு. இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணி இப்படி ட்ரிகர் பண்ணி யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ வந்து பார்வதி வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சீ போடா அப்படின்னு, சீனு கூட இல்லை போடா அப்படின்னு வந்து தள்ளி விட்டுருக்காங்க. அவனுக்கு வந்து அது மேன் ஹேண்ட்லிங் ஆகி போச்சாமா. எப்படி இவன் வந்து கிஸ் அடிப்பானாமா, நெத்திலையும் கையிலையும் கட்டி பிடிப்பானாமா. அப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு விளையாட்டுக்கு நிறைய தடவை அடிச்சிருக்குதான், அப்பெல்லாம் மேன் ஹேண்ட்லிங் இல்லையா. இப்ப வந்து இந்த பொண்ணுக்கு வந்து இவன் இந்த இவனுக்கு வந்துட்டு மேன் ஹேண்ட்லிங் ஆகி போச்சாமா. ஸோ இவன் என்னை அடிக்கிறான், நீ யார் என்னை அடிக்கிறதுக்கு, எப்படி நீ என்னை அடிக்கலாம், எனக்கு அப்பாலஜிஸ் வேணும், நீ யாருடி அப்படின்னு கண்ட மேனிக்கு பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். பைத்தியம் தான் நினைக்கிறேன், சத்தியமா சொல்றேங்க பார்வதி, நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பர்சன் இருந்து நீங்க வந்துட்டு உங்க வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். முக்கியமா நீங்க விஜய் டிவிக்கு தான் நன்றி சொல்லணும். சப்போஸ் இந்த பர்சனை வந்துட்டு நீங்க வெளியே மீட் பண்ணி இப்படி ஒரு ட்ரமாட்டைஸான ஒரு பர்சனை மீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சின்னதா லைஃப்ல ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த தப்பை குத்தி குத்தி கடைசி வரைக்கும் காமிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மென்டாலிட்டியான ஒரு பர்சன் தான் கமருதீன். ஓகேங்களா? ஸோ தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆக்சுவலி இதில் வந்துட்டு ட்ராமடைஸ் ஆனது பாரு மட்டும்தான். ஸோ பாரு சொல்கிறாங்க, அழுகுறாங்க, இப்படி தள்ளுறதுனால என்ன ஆயிர போகுது, நான் எதுக்கு சாரி கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இவன் அடிச்சிருவான் விட்டா பேஸ்கெட்டு மேலே எட்டி உதைக்கிறான், ரெண்டு தடவை எட்டி உதைக்கிறான். எல்லாரும் வந்துட்டு பாருக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதில் நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேன், இன்க்ளூடிங் அரோரா கூட.
ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் லிவிங் ஏரியாவில் நிறைய பேர் பேசுகிறாங்க, இல்லை பாரு மேலே தான் வந்துட்டு கரெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவன் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இவளை பார்த்தாவே ஒரு வில்லனிக் மோடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலி அந்த கேமுக்குள்ளாரே என்ன சொல்கிறான் அப்படின்னா, வினோத் வந்து அவுட் ஆயிட்டாங்க மக்களே. ஸோ அப்போ வந்துட்டு வினோத் அவுட் ஆயிட்டான், இவல்ல இப்படி சிரிக்கிறா அப்படிங்கிறான். என்ன பைத்தியமா, இது ஒரு கேம், கேம் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுவியா? நீ என்ன, நீ இவன் வந்து ஹீரோவா ப்ரொஜெக்ட் ஆயிட்டு அந்த பொண்ணை வந்து வில்லனிக்கா காமிக்கிறான். என்ன பண்றான்னா, இவன் ஆபாச குறியீடு பண்ணா, வாட்டர் மெலனை கீழே தள்ளி விட்டா, இவன் வந்துட்டு பேட் டச் சொன்னான்னு இழுத்துக்கிட்டு வரான். இவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். என்ன ஆபாச குறியீடு சொன்னா, அவ சொன்ன சொல்லி அவ சொன்னதை வந்துட்டு எங்களுக்கு காமிக்கல. காமிச்சிருந்தாங்கன்னா அதையும் உன்னை என்னை பேட் டச்ன்னு சொல்லிட்டு சுத்துற பத்தியா அதையும் எடுத்து நாங்க இப்படி சர்க்குலேட் பண்ணியிருப்போம். பட் அந்த அந்த ஆபாச குறியீடு எங்களுக்கு காமிக்கல. நான் லைவ்ல தான் பார்த்துட்டு இருந்தேன், காமிக்கல. ஓகேவா? ஸோ நீ வந்துட்டு சொல்றதெல்லாம் வந்துட்டு நாங்க கேட்க மாட்டோம். ஓகேவா? நீ என்ன சொன்னாலும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணுமா? இல்லை நான் தெளிவாக தான் கேட்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சைக்கோவான ஒரு பர்சனை எப்படிதான் வந்துட்டு இந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு? இந்த பொண்ணு ஒரு ட்ராமாடைஸ்குள்ளார போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா, ஒரு பொண்ணா இருந்து சி இப்படி ஒரு பர்சனை தான் நம்ம லவ் பண்ணோமா, இவ்வளோ ஸ்வீட்டா இருந்தானே, இப்படி வீக்கெண்ட்ல நம்மளை கேவலப்படுத்துறானே, இப்படி எல்லாம் பேசுறானே, எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறானே, நேத்து எப்படி நடந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் மண்டைக்குள்ளார வரும். அதாவது த்ரோயிங் அண்டர் the bus வந்துட்டு பாரு கிடையாது. பாரு வந்துட்டு இன்னமே அவனை வந்துட்டு காட்டி கொடுக்கல. த்ரோயிங் அண்டர் the bus வந்து கமருதீன் தான். ஓகேங்களா? ஸோ எனக்கு எப்படி எனக்கு என்ன வந்துட்டு கஷ்டம் அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியாலயா இருக்கட்டும், இல்லை மற்ற இடத்துலயா இருக்கட்டும், இல்லை பாதி பொண்ணுங்களா இருக்கட்டும், பொண்ணுங்களே உட்காந்து கமருதீன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே. நானெல்லாம் ஏதாவது ஒரு போஸ்ட் பார்த்தா ஜஸ்டிஸ் ஃபார் பாரு அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எப்படி இப்படி மனசாட்சியே இல்லாம பண்றாங்கன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. சப்போஸ் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே இருக்கட்டுமே, அவங்க வந்துட்டு இப்படி வந்துட்டு நடு ரோட்ல வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா நீங்க கம்முன்னு விட்டுருவீங்களா? ஆஹ் இவளுக்கு என்ன, இவ தானே இடம் கொடுத்தான்னு எப்படி உங்களுக்கு வாய் கூசாம சொல்ல தோணுது? ஃபர்ஸ்ட் எனக்கு அதுதான் புரியுதுல. சி விமனை வந்துட்டு ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கு அப்யூஸ் மாதிரி பண்றான். ஒரு லிட்ரலா நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு லவ்வரை வந்துட்டு ஒரு ட்ரமாடைஸ் பண்ணி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னா அது கமுருதுன்ட்டு இருந்துதான் வருது. அவன் வந்துட்டு கழட்டி விடணும்னு நினைச்சானா கண்ட மேனிக்கு அப்யூஸா எடுத்து வைக்கிறான், கேவலமான வார்த்தைகளை பேசுறான். Oh my god, he is literally a psycho. Psychiatric கிட்ட தான் போய் பார்க்கணும் ஆக்சுவலி. அவன் ரொம்ப சொ ரொம்ப கேவலமா அவளை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அவளுக்கே பயம் வந்துருச்சு. சாண்ட்ரா தெளிவாக அட்வைஸ் கொடுக்குறாங்க, நல்ல வேளை நீ பொழைச்சிட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை தயவு செய்து நீ வெளியே போய் கண்டினியூ பண்றாதுன்னு தெளிவாக சொல்றாங்க. சாண்ட்ராக்கு நல்லாவே தெரியும் எது பியூட்டிஃபுல்லான ரிலேஷன். சாண்ட்ராக்கு மட்டும் இல்லை, நான் நம்மளுக்கே தெரியும் மக்களே எது பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப், எது ஃபேக்கான ரிலேஷன்ஷிப். ஏன் நம்மளுக்கே வந்துட்டு தெரியலையா?
ஸோ சாண்ட்ரா அங்கிருந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த இன்ஸ்டிங்க்ட் இருந்துட்டு இருந்திருக்கு. கரெக்டாக தான் கைடு பண்ணியிருக்காங்க. ஒரு சிஸ்டர் இடத்துல இருந்து கரெக்டாக கைட் பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் விக்ரமா இருக்கட்டும், சபரிஷா சபரிஷா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு கானா வினோத்தா இருக்கட்டும், எல்லாருமே பாருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இவனுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு, எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு நம்மளை மட்டும் தனியா விடுறா, நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கேமரால கேனத்தனமா விஜய் சார் என்னை மன்னிச்சிருங்க, விஜய் டிவி என்னை மன்னிச்சிருங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக இருக்காங்க, என்னோட குடும்பம் எனக்காக இருக்குன்னு பைத்தியமாட்டம் விளையாடிட்டு இருக்காங்க. Kamaruddin is very cheap actually in his attitude. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டம் நான் சொல்றது, ஓகேங்களா? இந்த கேம்ல வந்துட்டு நீங்க மூவ் பண்றது ஆக்சுவலி விக்ரம்லாம் சொல்லிட்டு அப்படி இவன் வந்துட்டு இந்த வீக் போறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி அந்த லெவலுக்கு லிட்ரலா நீங்க பிஹேவ் பண்ணீங்க கமருதீன். ரொம்ப தப்பு இது ஆக்சுவலி, ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படியும் ஒரு பர்சன் இருப்பாங்களா அப்படின்னு உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படியோ ஒன்று இதுதான் போயிட்டு இருக்கு. பாரு பயப்படுற மாதிரியே இவனை எப்படிரா நம்ம வந்துட்டு இன்னும் டூ வீக்ஸ் கடந்து போகணும், எப்படி பாரு இருப்பாங்க, இவன் எப்படி ரிலேட் பண்ணுவான், விஜேஎஸ்ஆர் வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியலைங்க மக்களே. எனக்கு என்னன்னா கண்டிப்பாக இந்த இஷ்யூவை வீக்கெண்டில் விஜேஎஸ்ஆர் அட்ரஸ் பண்ணணும். இது ஒன்றும் தனியாக வந்துட்டு ப்ரைவேட் ஸ்பேஸில் நடக்கல. நேஷ்னல் மீடியாவில் ஒரு பொண்ணை அப்யூஸ் பண்ணுறான், நேற்று கேவலமாக பேசுகிறான், அதுக்கப்புறம் வீக்கெண்ட்ல அடிக்கிறதுக்கு வரான் இப்படின்ட்டு, அதுக்கு முன்னாடி சேரை தூக்கி வந்துட்டு விட்டான், அதுக்கப்புறம் காலை வந்துட்டு பக்கத்தில் வச்சுட்டு பேட்டிஷ்னா என்ன பேட்டிஷ்னா என்னன்னு பேசினா. நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு குறும்படம் வந்துட்டு சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு, ஓகேங்களா? பாரு வந்துட்டு பேட்டச்சுன்னு சொல்ல ஜெயிலுக்குள்ளார அவன் தைஸ்ல வந்துட்டு வச்சது, அதே மாதிரி அவன் வாலண்டியரா ஜெயிலில் இருக்கும் போதுட்டு வந்துட்டு கிஸ் கேட்டது, இது எல்லாமே சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. Why can't they put the குறும்படம்? அவங்க ஏன் குறும்படம் போடக்கூடாது? கண்டிப்பா போடணும். அப்பதான் அவன் அந்த பேட்டச்சை வந்து விடுவான். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு அண்டர் the worst, அந்த பொண்ணு போற வரைக்கும் சரி, வெளியே போனாலும் சரி, தே வச்சே கேவலப்படுத்திக்கிட்டு இருப்பான்னு எனக்கு தோணுதுங்க மக்களே. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு தயவு செய்து தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. ப்ளஸ் வந்துட்டு இந்த டிடிஎஃப் டாஸ்க் இன்னும் போயிட்டு இருக்கு. வார இறுதியில தான் தெரியும் யார் ஜெயிச்சாங்கன்னு, கண்டிப்பா நம்ம வந்து பார்க்கலாம். So until then this is Sindhu, bye.